ஹாய் பிரண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். ராஜேஷ் ராஜா ப்ரோ இருக்கீங்களா? மோகன் ப்ரோ இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஒரே ஒரு வாத்து, 5 வாத்து இருந்துச்சுங்க. 5 வாத்துலேயும் அது இது அதை பிடிச்சிட்டு போயிடுச்சு. நம்ம கோழிலேயே முட்டை வச்சு பொரிச்சு குஞ்சு இது. இப்போ வந்து இருக்கிறது வந்து ஒன்று தான் இருக்குது. இது வந்து நம்ம மொட்டைக்கழுத்து கோழி, நம்ம செவலை சாவல். அதே மாதிரி வெள்ளை கோழியும் இருக்குதுங்க. வெள்ளை கோழினா கலர் தான் வெள்ளை, நாட்டுக்கோழி தான். இது வந்து நம்ம கருவக்கோழி.
அப்படியே வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து பாருங்கள், நம்மளுடைய சின்ன பசங்கள்லாம் தலை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க 2 பேர் மட்டும் படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், இவங்க வந்து எவ்வளோ அருமையாக தலை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு. சவுண்டல் தலை அருமையாக மேலே இருந்த தலையெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. நம்ம வந்து மேலே இருந்த தலையை சாப்பிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து இப்படி திருப்பி போட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிடுவாங்கங்க. விடுங்க, திருப்பி போடுறோம் விடுங்க. பாருங்கள், இதனுடைய பூ இது. இந்த தலை வந்து சவுண்டல் தலை. சவுண்டல் தலை வந்து ஆடு நல்லா சாப்பிடுவாங்க, ஆட்டுக்குட்டிங்கெல்லாம். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஒடிச்சிட்டு வந்து போட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிட்டுக்கும். நல்லா சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டதுனால இப்போ கொஞ்சம் இவங்களுக்கு வந்து தலை இறங்கலை, எல்லாம் அங்கங்கே போய் கம்முன்னு படுத்துக்கிறாங்க. பரவாயில்லைங்க, இவங்க 4 பேரும் வந்து இதை சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் இங்கே வெயில் அதிகம், அதனால் வந்து கொண்டு போய் கட்டிட்டோம் அப்படின்னா, ஆட்டுங்கள்லாம் நிழல்ல கட்டிட்டோம் அப்படின்னா இதுங்க வந்து மேய மாட்டாங்க, கம்முன்னு படுத்துக்குவாங்க கல் அடியில் போய், மரத்தடியை. அதுவும் மரத்தடியே கல் மேலே தான் ஏறி படுப்பாங்க எல்லாரும்.